நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்து இன்னையோட 20 நாளுக்கு மேலே ஆச்சு. முந்தானேத்து, அதாவது ஜனவரி 19 அன்னைக்கு நடிகர் சங்கம் எல்லாமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய இரங்கல் கூட்டத்தை கேப்டன் விஜயகாந்துக்காக நடத்துனாங்க. அந்த கூட்டத்தில் பேசிய விஜயகாந்துடைய மகன் விஜயபிரபாகரன் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. கேப்டன் விஜயகாந்த் இறந்தது எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய துக்கமான செய்தி அப்படின்னு சொல்லலாம். கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி அவருடைய உடல் கோயம்பேட்டில் இருக்கிற அவருடைய அலுவலகத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. அரசு மரியாதையோடு அடக்கம் செய்யப்பட்ட அவருடைய உடலுக்கு இன்றளவும் ஆயிரக்கணக்கான மக்கள் தினந்தோறும் வந்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அவருடைய நினைவிடம் இப்போ ஒரு சுற்றுலா தலம் போல காட்சியளிக்குது. அவ்வளவு மக்கள் தினந்தோறும் வந்து போயிட்டுருக்காங்க. இப்படிப்பட்ட நம்ம கேப்டனுக்காக ஏன் இவ்வளோ கூட்டம் கூடுது? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அவர் வாழும் கர்ணன் அப்படின்னு சொல்லி வாழும்போதே சொன்னவங்க தான். இன்றைக்கி இறந்ததுக்கப்புறமும் நிறைய பேர்த்துக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காருங்க. அப்போது இறந்ததுக்கப்புறமும் அவர் ஒரு கர்ணனாக தான் செயல்படுறாரு. தன்னுடைய குடும்பத்துக்கிட்ட அந்த ஒரு நல்ல செய்தியை சொல்லிட்டும் போயிருக்காரு. நான் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய நினைவிடத்துக்கு வர்றவங்களுக்கு சாப்பாடு தினந்தோறும் போடுங்க, பசியோடு போகவே கூடாது யாரும் அப்படின்னு சொல்லிட்டு செத்துருக்காரு பாருங்க கர்ண வள்ளல். அந்த மாதிரியான அவருக்கு ஒரு இரங்கல் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் பேசின நிறைய நடிகர் நடிகைகள் தாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறதா அவருடைய இறப்பு எங்களால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் சரத்குமார் அவர்கள், நடிகர் ராதாரவி அவர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் தங்களுடைய இரங்கலை தெரிவித்தாங்க. எல்லாரும் தெரிவித்ததுக்கப்புறம் விஜயபிரபாகரன், அதாவது விஜயகாந்துடைய மகன் விஜயபிரபாகரன் பேசினாருங்க. அவர் ஒரு சில உண்மைகளை சொன்னார். அதாவது மீடியா மக்கள் நிறைய மீடியா பார்த்து பார்த்து விஜயகாந்த் என்னென்னமோ பண்ணார், என்னென்னமோ செஞ்சார், போகிறார், வந்தார், அப்படி இருக்கார், இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு என்னென்னமோ கதை விடுறாங்க. அதாவது விஜயகாந்துக்கு கடைசியில் இறக்கும்போது நினைவுகள் கூட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு தப்பான தகவல். ஏன்னா எங்கள் அப்பா கடைசி வரைக்கும் இருக்கும்போது ஒரு நல்ல நினைவோடு தான் இருந்தார். எல்லாத்தையும் பற்றி விசாரிச்சுட்டு தான் இருப்பார், நல்லா பேசுவார். ஆனால் எல்லாரும் வந்து தப்பு தப்பான செய்திகளை பரப்புறதால எங்கள் அப்பாவுக்கு சுயநினைவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் சுயநினைவு இல்லாதவர் கடைசியாக ஒரு ஃபோன் காலாக போட்டார். யாருக்கு? அவரோட டிரைவருக்கு. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயமா இருந்திருக்கு, இப்போ தான் ரீசெண்டாக எங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னென்னா அவருடைய டிரைவருக்கு அவர் ஃபோன் போட்டாராம். மோகன் குமார்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் ஃபோன் போட்டு எனக்கு ஒரு முக்கியமான பென்ட்ரைவ் இருக்குது, அந்த பென்ட்ரைவை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காரு. அந்த பென்ட்ரைவே வந்து அவரோட ரூம்லேருந்து எடுத்து வந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த பென்ட்ரைவை போடு, இது எல்லாமே என்னுடைய சாங்ஸ் தான், நான் படத்தில் நடித்தப்போ இருந்த ஒரு அருமையான சாங்ஸ் எல்லாத்தையுமே நான் பென்ட்ரைவில் போட்டு வச்சுருக்கேன், இது எல்லாத்தையும் நான் திரும்ப கேட்கணும், எனக்காக அதை ப்ளே பண்ணு அப்படின்னு சொல்லி டிசம்பர் 25ஆம் தேதி அதை ப்ளே பண்ண சொல்லி முழுக்க முழுக்க அதை உட்காந்து கேட்டிருக்காருங்க. இப்படிப்பட்ட நல்ல விஷயமா செஞ்சிக்கிட்டு இருக்கிற அவர் ஏங்க வந்து சுயநினைவே இல்லாமல் இருக்கணும், இதை நாங்கள் சிசிடிவி கேமராவில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பிரபாகரன் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. இப்படி நல்ல நிலைமையில இருந்தவர் அவரை சுயநினைவே இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் கதை கட்டிட்டாங்க. கோமாவுக்கு போயிட்டாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் செய்திகள் தயவு செஞ்சு பரப்பாதீங்க. கேப்டன் அவர்கள் விட்டுட்டு போன நிறைய கடமைகள் பாக்கி இருக்குது. அதை எல்லாத்தையும் எங்கள் அப்பா எங்ககிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. நான் அதை செஞ்சு முடிப்பேன். எங்கள் அப்பாவோட கனவு என்ன அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். நிச்சயமாக அது ஒரு பிள்ளையா அவருடைய கடமையை நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. கேப்டன் அவருடைய இரங்கலுக்கு வந்தவங்களும் சரி வராதவங்களும் சரி, யார் மேலேயும் எங்களுக்கு எந்த கோபமும் கிடையாது. நாங்கள் எப்பயும் போல் எங்கள் அப்பாவுடைய அந்த வழியை வந்து பின்பற்றுவோம். அதனால் கேப்டனுடைய இரங்கலுக்கு அவங்க வரல, அவங்களுடைய இரங்கலுக்கு வராதவங்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க மாட்டோம், அவங்க மேலே கோபமாக இருப்போம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. வந்தாலும் சரி வரலனாலும் சரி, அது அவங்கவுங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. அதனால் நாங்கள் யார் மேலேயும் கோவப்பட விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த முகத்தை கண்ணாடியில் பார்த்ததை விட எங்கள் அப்பாவுடைய அந்த முகத்தை தான் நாங்கள் டிவியில் அடிக்கடி பார்க்குறதுக்கு நான் ஆசைப்படுவேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுதாருங்க நம்ம கேப்டன் பிரபாகரனுடைய நம்ம கேப்டன் விஜயகாந்தோடைய மகன் பிரபாகரன். இப்படி நம்ம கேப்டன் வாழும்போதும் கர்ணன் தான், இறந்ததுக்கு அப்புறமும் கர்ணன் தான். நிச்சயமாக அவருடைய மகன்கள் அவருடைய அந்த கடமையை செயற்பற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.